அது எப்படிப்பட்ட கோரிக்கையா இருந்தாலும் சரி,
புடுங்கிருவாங்களாம். என்ன புடுங்க நீ?
இமயமலையை கொண்டு வரணுமா?
புடுங்கிருவாங்களாம். அறிவுகட்ட முண்டங்களே, எப்படி இந்த மக்களை நீங்கள் பலிகடாவாக்குகிறீர்கள்?
அதிகாரிகிட்ட இப்படி பேசினா அவங்கள சரி பண்ணலாம் என்று அந்த டெக்னிக்கை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய விக்ரமராஜா அவர்கள்.
எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது. ஒண்ணு உனக்கு அறிவில்லைன்னு அர்த்தம், இல்லைன்னா அந்த மக்களை நீ ஏய்க்கிறன்னு அர்த்தம், ஏமாத்துறன்னு அர்த்தம்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
செந்தில் பாலாஜி மேல புகார் இருக்கும்னா, அது தொடர்பா நீதிமன்ற தீர்ப்பு இருக்கும்னா அவரை அழைச்சி விசாரணை நடத்துறத நான் தவறுன்னு சொல்லலை.
உச்ச நீதிமன்றம் போனாலும் விட மாட்டோம். இப்ப பூட்டிட்டானா என்ன பண்ண? போய் பூட்டை போட்டு ஆட்டிட்டு இருக்க போறியா? தொங்குற பூட்டை பிடிச்சிட்டு போய் ஆட்ட போறியா? என்ன பண்ண போற?
காலை உடிச்சு விட்டாங்க.
இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா
பேசாதடா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குற, அசிங்கப்படுத்திட்டீங்களா?
அப்படிப்பட்ட வணிகர் நல வாரியத்தை சீரமைச்சு
பொய் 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 பொய்
உறுப்பினருடைய சேர்க்கையை செம்மைப்படுத்துவோம்னு தேர்தல் வாக்குறுதியா நான் சொன்னோம்.
மக்களை நீ ஏய்க்கிறன்னு அர்த்தம், ஏமாத்துறன்னு அர்த்தம்.
சொன்னதை செஞ்சிருக்கோம்.
இல்ல இல்ல, எங்களுக்கு அதை பத்தி
அறிவு இருக்க வேண்டாமா? சொந்த மக்களை இப்படி தவறாக வழிநடத்தலாமா?
செந்தில் பாலாஜி மேல புகார் இருக்கும்னா அவர் சாதாரணமானவர் அல்ல.
நடத்துனர் பணிக்கு 3 லட்சம், மெக்கானிக் பணிக்கு 6 லட்சம் என்று கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கானோர்.
அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ.
இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு.
அதுவும் 5 முறை எம்எல்ஏவா இருக்கிறார். 2வது முறையா மினிஸ்டரா இருக்காரு.
யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்ப அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை.
அப்படிப்பட்டவர் ஏதோ தீவிரவாதியை போல அடைச்சு வச்சு விசாரிக்க என்ன அவசியம் இருக்கு?
ஆனால் திடீர்னு அமைச்சர் பதவியிலிருந்து எடுத்தாங்க. ஏன் எடுத்தாங்கன்னா, அடிச்ச கொள்ளைய முறையா போயஸ் தோட்டத்துல கொண்டு போய் செலுத்தல, அதனால அந்த பதவியை இப்ப தூக்கி இருக்காங்க.
பின்றியடா, எம்ஜிஆர் பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன்.
உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
இப்ப யாரை நீ தவறாக வழிநடத்துகிறாய்? இப்படிப்பட்ட அறிவீனர்கள் தான் சமூகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அறியாமையில் உழலக்கூடிய தற்குறிகள்.
இந்த பக்கம் பார்த்தா
இப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பைத்தியம் தெரியுது.
நம்ம திராவிட மாடல் அரசு முயற்சிகளால இந்த வாரியத்தில் இன்று வரை சேர்ந்திருக்கக்கூடிய
அவர் பயங்கரமா மூளை கெட்டு போச்சு. பைத்தியங்கிறது ரொம்ப உச்சத்தில் இருக்கிறார் இப்ப அவர்.
மொத்த உறுப்பினருடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா?
பைத்தியத்திலே ராஜாவாயிட்டார். பைத்தியக்கார ராஜா அந்த உச்சத்தை அடைஞ்சிட்டார்.
88,496.
சரி, பின்னால திரும்பி பாப்போம்னு பார்த்தா
பெரியார் அவர்கள் வாழ்நாளில் பயணம் செய்த மொத்த தூரம் எவ்வளவு தெரியுமா? 13,20,000 கிலோமீட்டர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். 13,20,000 கிலோமீட்டர்.
எங்க ஒருக்கா சொல்லு.
பெரியார் அவர்கள் வாழ்நாளில் பயணம் செய்த மொத்த தூரம் எவ்வளவு தெரியுமா? 13,20,000 கிலோமீட்டர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். 13,20,000 கிலோமீட்டர்.
மர்க்கா சொல்லு.
13,20,000 கிலோமீட்டர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். 13,20,000 கிலோமீட்டர்.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் 1 டுபாக்கு, அவன் நம்பர் 2 டுபாக்கு.
நான் நம்பர் 1.
ஸோ இங்கே 13,20,000 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லும்போது பூமியினுடைய சுற்றளவு கிட்டத்தட்ட 40,075 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் 33 முறை உலகத்தை சுற்றி வந்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன்.
சிக்கிட்டு சிரிச்சபடி சாக வேண்டியதான்.
13,20,000 கிலோமீட்டர் அப்படிங்கிறத அவருடைய 48 வருட நடைப்பயணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா,
நான் ஏதோ ஒரு கூட்டத்தில் பேசினேன், அது கொள்கை பரப்பு பிரச்சார செயலாளராக இருக்கு. என்ன மூளை கெட்டு போச்சு.
ஐயோ அப்படி சொல்லாத.
அதாவது 13,20,000 டிவைடட் பை 48, ஒரு வருடத்திற்கு சுமார் 27,500 கிலோமீட்டர் நடந்திருக்கிறார்.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா? இவனுக்கு தானடா என் கடையை சுத்தம் பண்ணவங்க, அவன்கிட்டயே போய் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்க?
ஒரு வருடத்திற்கு 27,500 கிலோமீட்டர் அப்படின்னா இந்த 27,500 கிலோமீட்டர் டிவைடட் பை 365 தினம், நாளொன்றுக்கு அந்த மனுஷன் 75 கிலோமீட்டர் நடந்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் சராசரியாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய கணக்கு. இதை சொன்னது இப்போதைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
நாடு உருப்பிட்டோம்.
பட்டம் படித்தவனுக்கு தெரிய வேண்டாமா?
நான் 3ஆம் கிளாஸ், நீ 8ஆம் கிளாஸ், 5 கிளாஸ் வித்தியாசம்.
அறிவு இருக்க வேண்டாமா? சொந்த மக்களை இப்படி தவறாக வழிநடத்தலாமா? அட மூடர்களே, சொந்த சாதி மக்களையே நீங்கள் கேடாக தவறாக வழிநடத்துகிறீர்களே.
I don't care.
இந்த பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. ஒரு கட்சி ஒண்ணு இருக்கு.
மாணவர் சேர்க்கைக்கு நடத்தப்படும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும்.
இப்போ நாங்க சொல்றோம், 7 மாசத்துல கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். தலைவர் அறிவிச்சிட்டாங்க.
படிக்காதவன் சொல்லி இருந்தா பரவாயில்ல, சட்டம் படிச்சவன் போய் சொல்றான்.
மக்களை ஏமாற்ற நினைக்கிறார்.
ஜனவரி மாதம் 15, டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கவர்னர் கொடியை வைத்து வைக்க நாங்கள் மறுக்கிறேன். ஆனால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது, ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர நாள் வருகிற போது
அதெல்லாம் உன் மண்டையில ஏறாது, உனக்கு கொள்கையும் ஏறாது, கோட்பாடு ஏறாது, ஒரு விளங்காது. வார்த்தையில என்னமோ வருது, அதெல்லாம் உனக்கு ஏறாது, ஒரு இது ஏறாது உனக்கு.
திமுகவுடைய செல்ல பிள்ளையாக
இவரை மட்டும் மாத்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான அமைச்சராக இருந்தார். ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக, அதைவிட சசிகலாவுக்கு நெருக்கமாக, அதைவிட இளவரசுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி.
திராவிடன் சொல்லக்கூடாதுங்கிறவன RSS கட்டுப்பாட்டுக்குள்ள போயிட்டான்னு அர்த்தம். 100% எழுதி வச்சு திராவிடன் சொல்லக்கூடாதுங்கிறவன் RSS BJP உடைய கட்டுக்குள்ள போயிட்டான்னு அர்த்தம்.
என்னடி இது?
திராவிடங்கிறது பெரியார் கண்டுபிடித்தது அல்ல, எங்கள் முப்பாட்டன் பண்டிதர் அயோத்திதாசர் கையில் எடுத்த அரசியல் உத்தியது.
என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்?
இந்தியால எங்க வேணா யார வேணா ஏமாத்தலாம். இங்க எங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்துதான் வரணும் என்பது.
வர்றேன் தனியா.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திருமாவளவன் முட்டுக் கொடுக்கிறான் 2 சீட்டுக்காக.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இருக்கிற ஆட்சியிலேயே நமக்கு இவ்வளவு சிக்கல்கள் இருக்கின்றன, நெருக்கடிகள் இருக்கின்றன என்றால்
எங்களுக்கு அந்த திமிரு கொழுப்பு இதெல்லாம் உடம்போட பிறந்தது, எவனாலையும் அசைக்க முடியாது.
அதுல போடுங்க ஐயா.
ராஸ்கல்.
செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா. குதிச்சிரா குதிச்சிரா கைப்புள்ள.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, வந்து
சேனல் Subscribe, subscribe, subscribe.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
Subscribe.